வணக்கம் நேயர்களே, கண்ணதாசனோட வாழ்க்கை வரலாறை தொடர்ந்து படிக்கலாம் வாங்க. சென்னை மெரினால கண்ணதாசன் படுத்திருக்கும் போது ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னோம்ல, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படுத்திருந்த கண்ணதாசனை ஒரு லத்தியை வச்சு போலீஸ்காரர் தட்டி எழுப்பியிருக்காரு. டேய், யார் நீ, இங்கே எதுக்கு படுத்திருக்க அப்படின்னு சொல்லி மிரட்டுற துணையில் கேட்டிருக்காரு. பயந்த கண்ணதாசன் தான் ஒரு பெரிய எழுத்தாளராகலாம் அப்படி இப்படிலாம் சொன்னோன்னா உதவுழுகுன்னு நினச்சிக்கிட்டு தன்னோட பேரை மட்டும் சொல்லியிருக்காரு. உனக்கு என்ன இங்கே வேலை அப்படின்னு கேட்டிருக்காரு. வேலை தேடுறதாயா என் வேலை அப்படின்னு சொல்லியிருக்காரு நக்கலா. உடனே உன் சொந்த ஊருக்கு இது, எதுக்கு இங்கே வந்த, கொழுப்பெடுத்து இங்கே சொந்த ஊரை விட்டுட்டு இங்கே வந்திருக்கியா, பட்டணத்தில் வேலை கொட்டி கிடக்குதுன்னு நினப்பா அப்படி இப்படின்னு திட்டிவிட்டு ஒரு காலனாக இருந்தால் எடு அப்படின்னு இருக்காரு. கண்ணதாசன் கையில் ஏது காசு? அவர் பெட்டி பை எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒன்றுமே இல்லைன்னு கண்ணதாசன் அங்கேருந்து விரட்டிட்டார். வருத்தத்தோடு எந்திரிச்ச கண்ணதாசன் ஒரு 4 பல்லாங்கு நடந்து போய் அப்படியே கடற்கரையோட இன்னொரு பகுதியில் போய் படுத்தார். அங்கே போலீஸோட தொல்லை எதுவுமே இல்லை. உடனே மறுபடியும் ஒரு குழியை தோண்டி அதில் படுத்துக்கிட்டார். அதிகாலை விடிஞ்சுது. விடிஞ்சோன்னா என்ன எல்லாருக்கும் தோணும்? காஃபி சாப்பிட்ணுன்னு தோணும். அவருக்கு எங்கே போகிறது, என்ன வேலை தேடுறது, அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற யோசனை தான் வந்துச்சு. தொடர்ந்து என்ன பண்ணலாம், எழுத்தாளன் ஆகிறது தான் நம்மளோட வேலையா, அதுக்கு முன்னாடி வேறு எந்த வேலை வேணால் பார்க்கலாமே அப்படின்னு யோசித்தவர் நேராக போய் ஒரு ஹோட்டலில் சர்வர் வேலையை கேட்டார். அங்கே அவரை ஏற இறங்க பார்த்துட்டு என்ன சமூகம் ஆளுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போவும் ஜாதி இருந்திருக்கு. என்ன பண்ணுறது, அவர் தான் இன்னார் சமூகம் அப்படின்னு சொன்னோன்னே உங்களெல்லாம் இங்கே வேலைக்கு வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். தொடர்ந்து மனம் தளராத கண்ணதாசன் என்ன பண்ணியிருக்காரு, போய் ஒரு சலூனில் போய் வேலை கேட்டிருக்காரு. அங்கேயும் இதே பதில் தான். என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு யோசித்தவருக்கு டக்குன்னு ஒரு ஞாபகம், தான் ஊரில் இருந்தவங்கெல்லாம் இங்கே தான் ஏதோ ஒரு இடத்துல தங்கி இராணுவத்துக்கு துணி தைக்கிறதா அவருக்கு ஞாபகம் வந்துச்சு. உடனே எப்படியோ தேடி பிடிச்சி அந்த வீட்டை கண்டுபிடிச்சிட்டாரு. அங்கே போனால் அவருக்கு என்ன நடந்துச்சு அடுத்த பதிவில் பார்க்கலாம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.